Hi friends, பாருங்கள், நான் ஒரு சாமந்தி செடி வாங்கிட்டு வந்தேன். அது டபுள் கலரில் இருக்குது. பூ விரிஞ்சு வரும்போது எல்லோ கலரில் பூக்கிற மாதிரி இருந்தது. நான் நர்சரிக்கு போயிருந்தப்போ இது ரொம்ப அழகாக இருந்தது, டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்ததுன்னு வாங்கிட்டு வந்தேன். இதில் பார்த்தா 4 செடி இருக்குது. யூஸ்வலாக 2 இல்லைன்னா 3 தான் இருக்கும். நம்ம இந்த செடி வைக்கிறதுக்கு மண் முதல்ல எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் கொஞ்சம் கார்டன் சாயிலும் நம்மளுடைய கம்போஸ்ட்டும் கொஞ்சம் எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி நான் கொஞ்சம் பெரிய பாட் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் இந்த தடவை. ஏன்னா செடி வந்து பார்த்தா கொஞ்சம் பெரிய செடியாக இருக்கிறதுனால பாட்டும் கொஞ்சம் பெருசாக வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். நம்ம எப்பயும் வைக்கிற மாதிரி தான் உள்ளே வந்து தேங்காய் நார் கொஞ்சம் வச்சிடலாம். ஏன்னா நிறைய ஹோல் இருக்குது இந்த பாட்டில். நம்ம வந்து மண் போட்டு தண்ணி ஊற்றினோன்னா கொஞ்சம் மண் வெளியில் வந்துடும் அந்த ஹோல் வழியாக. அதனால் தேங்காய் நார் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம மண் கொஞ்சம் போட்டு வச்சிடலாம். இப்போது நம்ம அந்த ஜாடியிலேருந்து இந்த செடியை எடுக்கலாம். பார்த்திங்கன்னா அடியில் வந்து வேர் கொஞ்சம் அழுகி போன மாதிரி இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி நம்ம செடி வாங்கிட்டு வந்தோம்னா கொஞ்ச நாள்லேயே மாற்றி வச்சிடணும். நான் வாங்கிட்டு வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நர்சரியிலலாம் கொஞ்சம் வந்து உரம்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதனால் நம்ம கண்டிப்பாக வந்து ஜாடியை மாற்றிடணும். நான் அது மாதிரி அடியில் இருக்கிற அந்த அழுகி போன வேர் அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டேன். இதே மாதிரி காஞ்சி போன இலையெல்லாம் இருக்கு இல்லையா, அதையும் எடுத்து நம்ம அந்த மண்ணுலேயே போட்டுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் நல்ல உரம் ஆகிடும். இந்த காஞ்சி போன லீஃபெல்லாம் நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. கொஞ்சமாக அடியில் எடுத்து விட்டுட்டு, இது வந்து 4 செடி இருந்ததுனால இந்த ஜாடியில் நான் 3 தான் வச்சேன். இன்னொரு பாட்டில் வந்து சின்ன பாட்டில் ஒரு செடி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். நல்ல வேர் வந்து சூப்பராக விட்டுருந்தது. வச்சதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி தழையுதுன்னு சொல்லிட்டு. பாருங்கள் எவ்வளோ பெரிய வேர் இருக்குது அதில். வேர் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி கொஞ்சம் மண்ணோடையே வச்சுருங்க. இந்த மாதிரி நம்ம பிளான்ட்லாம் கொஞ்சம் புது வேர் விடுற வரைக்கும் நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நல்லா தனித்தனியாக 3 செடியும் வச்சுட்டு மண் ஃபுல்லாக ஃபில் பண்ணிடலாம். இது மண் வந்து ஆக்சுவலாக எனக்கு பத்தலை, அதனால் நம்ம ஆல்ரெடி வந்து கம்போஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மண்ணை வந்து நான் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம பண்ணி வச்சுருக்கிறது எவ்வளோ பொல பொலன்னு இருக்குது மண், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மண் வந்து நம்ம செடிக்கு போட்டோம்னா கண்டிப்பாக செடி நல்லா வளரும். ஏன்னா நம்மளுடைய பன்னீர் ரோஜா எல்லாமே வந்து இந்த மண் யூஸ் பண்ணி தான் வந்து நல்லா வளருது. பாருங்கள், நம்மளுடைய மணத்தக்காளி செடி வந்து இது வெளியில் ஒரு கிளை போயிருக்கு இல்லையா, அதில் எவ்வளோ பழம் இருக்குதுன்னு சொல்லிட்டு.
இதில் வந்து நிறைய காய் வச்சுருந்தது, அது எல்லாமே பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. 3 நாளைக்கு ஒரு தடவை ஒரு கை பழம் பறிக்கிறேன் நான். இது வந்து ஒரே செடி தான். இந்த ஒரு செடியே பார்த்திங்கன்னா நல்லா உரம் வந்து சூப்பராக இருக்கிறதுனால தண்ணி ஊற்ற ஊற்ற நல்லா அது வந்து பெருசாக வளர்ந்து வந்துடுச்சு. அதனால் நான் கிரில்லில் போட்டு கட்டி வச்சுருக்கேன். அதை வெளியவும் ஒரு பெரிய கிளை ஒன்று போயிருக்கு. நிறைய பழம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து ரொம்ப சத்து நமக்கு. மணத்தக்காளி கீரைலாம் வந்து வாய்ப்புண்ணுக்கு அப்படியே பச்சையாகவே மென்று சாப்பிட சொல்லுவாங்க. அந்த சாறுலாம் பட்டுச்சுன்னா அல்சரு, அந்த வாய்ப்புண்ணு எல்லாமே சரியாக போயிடும். இது ஃபுல்லாகவே வந்து நல்ல மருத்துவ குணம் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பழம் பழுத்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு இந்த செடி. டெய்லி வந்து பழம் இருந்துக்கிட்டே இருக்குது இதில். பாருங்கள், ஒரே செடி தான் எவ்வளோ பெருசு வந்திருக்கு. அதே மாதிரி நம்ம மயில் மாணிக்கமும் நிறைய பூ பூத்துட்ருக்கு. இதை வந்து கிரில்லில் ஃபுல்லாக சுற்றி விட்டுருக்கேன். நம்ம பன்னீர் ரோஜா வந்து பூத்துருச்சு. இந்த 2 குச்சி தான் இருக்குது ஆக்சுவலாக. இதில் இந்த ஒரு குச்சியில் இருந்த பூ எல்லாமே மொட்டு 10 மொட்டு இருந்துச்சு, எல்லாமே பூத்துருச்சு. அதனால் இதை வந்து கட் பண்ணி விடுறேன். பன்னீர் ரோஸ் வந்து யூஸ்வலாகவே பெருசாக வளரும், நீள நீளமாக வரும் குச்சி. அதனால் இது ரொம்ப ஹைட்டாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு பாதியை கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி விட்டுட்டு அதில் இருக்கிற இலை எல்லாமே இந்த மாதிரி ஜாடியிலேயே பிச்சு போட்டுடுவேன். பாருங்கள், அந்த பூத்து முடித்த அந்த பூ 2-3 நாள் ஆயிடுச்சு. அந்த பூவையும் எல்லாத்தையுமே வந்து ஜாடியிலேயே போட்டுருவேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து காஞ்சி போன இலை, இந்த மாதிரி வேஸ்ட் ஆகிற இந்த பூ, இது எல்லாத்தையுமே வந்து மண்ணில் போட்டுருங்க. போட்டிங்கன்னா இந்த மாதிரி மண்புழுவெல்லாம் நிறைய அதை சாப்பிட்டுட்டு நல்ல உரம் கொடுக்கும் நமக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ மண்புழு இருக்குது. ஜாடியில் வந்து லைட்டாக இப்படி கிளறி விட்டாவே அவ்வளோ மண்புழு இருக்கும். நீங்கள் தண்ணி ஊற்றும்போது எப்பயுமே வாரத்தில் ஒரு தடவை அந்த மாதிரி இந்த மண்ணை லைட்டாக கிளறி விட்டு தண்ணி ஊற்றுங்க. அப்போ தான் வந்து தண்ணி நல்லா உள்ள வேர் வரைக்கும் போகும். இல்லைன்னா ஜாடியில் ஓரமாக இருக்க ஹோல்லெல்லாம் தண்ணி வெளியே வந்துடும். இந்த மாதிரி லைட்டாக கிளறி விடுங்க, வேர் டிஸ்டர்ப் பண்ணாமல் கிளறி விட்டு தண்ணி ஊற்றுங்க. பாருங்கள், நாம் வச்ச செடி நான் இங்கே செட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு 4-5 ஜாடியில் வச்சுருக்கேன் நான் சாமந்தி 4 கலரில். இது வந்து நம்ம சவுச்சவ் செடி, ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for your support.